தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கவே கூடாத சில சம்பவங்கள் இருக்குது. இந்த கள்ளச்சாராய மரணம், அதுக்கப்புறமேட்டு பெண்களுக்கான வன்கொடுமை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்பட்டுச்சு. போன ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சாத்தான்குளத்தை சார்ந்த வந்து 2 பேர் வந்து இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியாக்களால் பேசப்பட்டுச்சு. இப்போது கடந்த 2-3 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா திருப்புவனம், அதாவது சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அஜித்குமார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் விசாரணையில் வந்து இறந்து போயிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கான நியாயத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. இப்போ சிபிஐக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கு வந்து மாற்றப்பட்டுருச்சு. அப்போ தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் ஆன்லைனில் வந்து டிஸ்கஸ் செய்யப்பட்டுச்சு. கடந்த 2-3 வருஷங்களுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 24 பேர், அதாவது இந்த அஜித்குமார் அவர் தவிர்த்து மீதி அதுக்கு முன்னாடியே 24 பேர் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை கைதியாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கேட்கும்போது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியான விஷயமாகவும் இருந்தது. ஏன்னா இங்கே வந்து நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக போய் மக்கள் நிற்கிற ரெண்டே இடம் தான். ஒன்று வந்து போலீஸ் ஸ்டேஷன், இன்னொன்று வந்து நீதிமன்றம். அந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து நீதி வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், இல்லை அவங்களுக்கான நியாயம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சாமானிய மக்களுக்கான எந்த ஒரு உரிமையும் எங்கேயுமே போய் வந்து தேடி பெற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. அந்த ஒரு நிலையில்லாத தன்மைக்குள்ளே வந்து இங்கே வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு ரொம்ப பயமாக இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அதில் ராசா கண்ணு ஒருத்தர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு இறந்து காட்டுவாங்கல்ல அந்த படத்தில். அதை பார்க்கும்போதே நம்மளால் வந்து அதை ஜீரணிக்க முடியல. ஸோ அதே மாதிரியான கொடுமைகள் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. 44 இடங்களில் வந்து காயம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் மிளகாப்பொடி வந்து தூவப்பட்டிருக்குது, எங்கெங்கேயோ தூவிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் தண்ணி கேட்டிருக்காரு, தண்ணி கொடுக்காம விட்டுருக்காங்க அப்படிங்கிற நிறைய செய்தி வந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு நிவாரண உதவியாக ஒரு 5 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அவருடைய வீட்டில் இருக்கிற அவருடைய தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது அப்படியே டைலூட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து குற்றம் செய்யப்பட்ட அந்த காவலாளிகளை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டால் அவங்களுடைய ஃபேமிலி சார்ந்தவங்க வந்து ரோட்டில் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த 6 குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தனோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அழிஞ்சு கிடக்கு. 29 வயசு பையன், இவங்களாச்சும் பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டி அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த 29 வயசு பையன் இதுக்கப்புறம் தான் அவனோட வாழ்க்கையே பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகரப்போகுது. அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அழிஞ்சு போச்சு. அதை பற்றி யாருமே பெருசாக வந்து ஒரி பண்ணாமல் தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பார்க்கணுன்றாங்க. தப்பு செஞ்சவங்க வீட்டிலேருந்து இந்த மாதிரிலாம் பேசும்போது அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அடுத்த கட்சிகளுக்குள்ளே வராங்களே அவங்கெல்லாம் சரியான ஒரு இடத்துல வந்து இதை கொண்டு போய் சேர்த்தலை அப்படிங்கிறத நம்ம ஒரு விதத்தில் பார்க்க முடியுது. சரி, இந்த தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய் அவர்களை போய் நேரில் போய் வந்து சந்திச்சுட்டு வந்திருந்தார். அப்போ விஜய் அவர்களை போய் சந்திச்சது ஒரு விதத்தில் வந்து நல்ல விஷயந்தான், அவருடைய அரசியலுக்கான நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ப்ளஸ் வந்து களத்துக்கு அவர் போயிருக்கார். அதாவது ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாரி கேட்டிருக்கிறாங்க, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதை தாண்டி எதிர்கட்சிகள் போய் அங்கே களத்தில் நின்றுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த மீடியா வெளிச்சம் கிடைக்கல. ஆனால் விஜய் அவர்கள் போகும்போது அவருக்கான மீடியா வெளிச்சம் கிடைச்சிருக்குது. ஒருத்தர் போய் மக்கள்கிட்ட போய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இன்னும் சில கேள்விகள் வந்து விஜய் அவர்கள் மேலே வந்து வைக்கப்படுது. அது அவருடைய ஒரு ஃபஸ்ட்டு மீட்டிங், இப்போ முதல் மாநாட்டில் வந்து ஒரு 6-7 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஃபேமிலிக்கான பெரிய இரங்கலோ இல்லை அவங்களுக்கான ஒரு பண உதவி அது இதுன்னு எதுவுமே வந்து செஞ்ச மாதிரி தெரியல. அவரை பார்க்க வந்தவங்களுக்கே வந்து செஞ்ச மாதிரி தெரியல. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு இறப்புக்கு அரசியல் ரீதியான காரணங்களுக்காக வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதுன்னா, அதாவது அரசியல் ஆக்கப்பட்டிருக்க ஒரு விஷயத்துக்காக மட்டுமே வந்து குரல் கொடுக்கறது, அதுக்காக நேரில் போய் நிற்கிறது என்ன விதமான மனநிலை அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து ஆன்லைனில் வந்து உருவாகிட்டு இருக்குது. அப்புறம் இவங்க கருத்து சொன்னாங்க, அவங்க கருத்து சொல்ல, இவங்க கருத்து சொல்லன்னு இதை பற்றி மட்டுமே சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறோம். இங்கே உண்மையாக அந்த பையனுடைய அந்த வலிக்கு, அந்த பையன் வந்து செய்யாத தவறுக்கா, இல்லை வந்து அந்த பையனை வந்து விசாரணை அப்படிங்கிற பேரில் வந்து அவனுக்கு நடக்கப்பட்ட அந்த கொடுமைகளை பேசுவதை விட இவங்க யார் கருத்து சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்துல தான் ரொம்ப அதிகமாக வந்து மீடியாக்கள் ஆர்வம் காட்டிட்டு இருக்குதோ அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இப்போ எல்லாருமே ஒவ்வொரு கருத்தை வைக்கிறாங்க, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு கருத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு 500 ரூபா காசு வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. அந்த வாக்குவாதம் தான் இந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நேற்றுலேருந்து பேசப்பட்டுட்டு இருக்குது. அதுக்கு சம்மந்தப்பட்ட டாக்டரை பற்றி, அவங்களுக்கு வந்து உதவி செஞ்ச பெரிய அதிகாரிகளை பற்றிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய வந்து டிஸ்கஷன் மட்டுமே உருவாக்கப்பட்டுட்டு இது இப்படி நடந்திருக்குமோ, இது அப்படி நடந்திருக்குமோ அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே மக்கள் மத்தியில் வந்து பேச வச்சுட்டு உண்மையாக கிடைக்க வேண்டிய நீதி வந்து தள்ளப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. ஏன்னா சிபிசிஐடினா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கண்ட்ரோலில் இருக்கும். அப்போ வந்து சிபிஐக்கு வந்து மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒழுங்கான விசாரணை நடக்கும். ஏன்னா எலெக்ஷன் வந்து நெருங்கிச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக சிபிஐக்கு வந்து விசாரணைக்கு தள்ளணும். ஆனால் சிபிஐக்கு மூவ் பண்ணப்பட்ட அந்த விஷயம் எத்தனை நாளைக்கு வந்து எத்தனை கேஸுகளுக்கு சரியான நீதி வந்து கிடைச்சிருச்சு, உடனே கிடைச்சிருச்சா, அல்லது அந்த நீதி கிடைக்கும் போது மக்கள் அதை கவனிக்கிற மனநிலைக்குள் இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயமே தெரியல. ரொம்ப சாதாரணமாக ரொம்ப பெரிய கொடுமைகள் எல்லாமே வந்து கால ஓட்டத்தில் வந்து மறக்கடிக்கப்பட்டது. இந்த மாதிரி வந்து ஒரு சாமானிய மக்களுக்குள்ளேருந்து ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டு அவருடைய இறப்புக்கான நீதி அப்படிங்கிறது வந்து வெறும் ஒரு செய்தியாகவோ இல்லை 5 லட்ச ரூபா நிவாரணமோ மட்டுமே கடந்து போயிடக்கூடாது, மறுபடியும் இந்த தவறுகள் நடக்கவே கூடாது அப்படிங்கிறதான் எல்லா மக்களுடைய பார்வையாகவே இருக்குது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு அவங்களுடைய பாதுகாப்பில் தான் மக்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. டிவியில் பார்க்குறோம், அதே மாதிரி படங்களில் பார்க்குறோம், எல்லாத்தையும் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து காட்டுறாங்க, எல்லாமே காட்டுறாங்க. நல்ல போலீஸ்களும் இருக்கிறாங்க, இந்த மாதிரியான தவறு இழைக்கிற போலீஸ்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்ம ஒரு நம்பிக்கை வந்து எங்கே வைக்க வேண்டியதாக இருக்குது? போலீஸ் ஸ்டேஷன் மேலேயும் நீதிமன்றத்து மேலே மட்டும்தான், சட்டத்து மேலே மட்டும்தான் நம்பிக்கை வைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சட்டத்தை காப்பாற்றுறவங்களே சட்டத்தை மீறி சட்டத்தை வந்து வளர்ச்சி நடந்துக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமாக இருக்குது. மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அழுத்தமான ஒரு நீதி வந்து இந்த பையனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். என்னென்னா இந்த தவறு மறுபடியும் நடக்காமல் தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தான் செய்யணும். இந்த அதிகாரத்தை மீறி நடந்துக்கிற விஷயங்கள்லாம் வந்து யாருடைய பலத்தினால, எந்த ஒரு தைரியத்தினால நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து யோசிக்கிற இடத்த நோக்கி நகர்த்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யோசிக்கணும் முதல்ல. ஏன்னா 25 மரணங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. வெறும் 3 நாட்களுக்குள்ள, 3 வருஷங்களுக்குள்ள இது நடந்திருக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய, எப்படி சொல்கிறதுனா ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். அதையும் தாண்டி கள்ளச்சாராயம் நடந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களோட குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா நிவாரணமும், ஒரு அரசாங்கத்துடைய அதிகாரிகள் செய்த தவறுகள் மூலமாக நடக்கிற ஒரு மரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபாய் நிவாரண உதவியும் கொடுத்துருது அப்படிங்கிற விஷயமே பெரிய ஒரு முரண்பாடாக இருக்குது. கள்ளச்சாராயம் குடித்தவங்க என்னத்துக்காக குடிச்சிருக்காங்க? அவனுடைய திமிரில் அவன் போதைக்காக போய் குடிச்சிருக்காங்க. அதில் இறந்து போன குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு வந்து வெறும் 5 லட்ச ரூபா வந்து கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுலாம் நிறைய வந்து ஆன்லைனில் வந்து பேசப்பட்டுட்டு இருக்குது. நமக்கு யோசிக்க தோணுதுல்ல, ஏன் இப்படிலாம் நடக்குது, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுதுல்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தோணிக்கிட்டு இருக்குது எல்லாத்துக்கும். உங்களுக்கு எப்படி வந்து கேள்விகள் தோணுதோ அதே மாதிரி தான் நமக்கும் தோணும். நம்ம எல்லாமே சாமானிய மக்கள் தான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தோணுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பாருங்கள். இதை எப்படி வந்து இந்த அரசாங்கம் கையாண்டுது, இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் எப்படி கையாண்டுது, இதுக்கு அப்புறமேட்டு எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நம்மளுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். இந்த தவறுகள் மறுபடியும் நடக்கவே கூடாது, இந்த மாதிரி கொடுமைகள் மறுபடியும் நடக்கவே கூடாது. இதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஜீர்ணிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் சொல்கிற விஷயம். மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி.